வரல. அதை கத்துக்கிறதுக்கு அம்மா கஷ்டப்பட்டோம்.
அர்ரா ஐயா.
ஏமா?
என்னென்ன பச்சைன்னு கேட்டியா?
என்ன பண்ணு?
ஆ, பாம்பு பச்சை.
ஆ, பாம்பு பச்சை.
ஆ, தேள் பச்சை.
பச்சை.
ஆ, கெண்டை பச்சை.
ஆ, கெண்டை பச்சை.
அப்புறம் உங்க அம்மா. எல்லாம் பூரா பச்சை, பூரா பச்சை ஐயா.
ஆ, எல்லாம் பச்சை குத்துவேன்.
பூரா பச்சை, பூரா. நீ வேணா நினைச்சுக்க போற.
ஆ, ஆ.
பூரா பச்சை குத்துண்டா ஐயா.
எல்லாத்தையும் குத்துவேன்.
இருக்கு முடியாது.
எங்க, எங்க, என்ன?
கொடி கவுரு.
ஆ, கொடி கவுரு.
ஆ, தாம்பு கவுரு.
ஆ, தாம்பு கவுரு.
ஆ, குழந்தை கட்டுறது ஆனை கவுரு.
ஆ, ஆனை கவுரு.
எல்லாம் கித்துறா ஐயா என்கிட்ட.
எல்லாம் கித்தா?
ஆ, ஆ.
எல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவியே.
அதான் சொல்றேன் ஐயா, நான் சொல்றதே உன் வாயில புல்ல மாட்டுது. நான் என்ன பண்றது?
என் வாயில அதை எடுத்து போய்க்கோ.
ஐயா, அது மட்டும் கிடையாது ஐயா.
வேற, வேற.
ஏய், இது இருக்குதே.
ஆ.
இது என்ன தெரியுமா?
என்ன கூட?
இந்த வஜ்ரமணி கூடக்குள்ளே.
ஆ, வாத்தியார் ஒரு வருஷம் கழிச்சு ஆடுறாரு பாத்தியா? உட்கார்ந்துக்குள்ள வலிக்குது. அதுதான் கொஞ்சம் சாப்பிட்டு முன்னாடி ஒரு 100 தோப்புக்காரனை போட்டு ஆடு, நல்லா இருக்கும். ஏய், குட்டி பாப்பன்.
ஆ.
ஒருத்தி வந்துக்குது, உனக்கு எதாவது வேணுமா?
எனக்கு எதுவும் வேணாம்டா.
ஏன்டா?
எனக்கு வேணாம்டா, இப்போ.
ஆ, வேணாம்.
நான் சொல்றேன்.
ஆ? ஆரம்பத்துல வரும்போது வாடா போடான்னு சொன்னான். அதுக்கப்புறம் வாங்க போங்கன்னா வா போன்னா, இப்ப வாடா போடான்ட்டான்.
ஏய், விட்றா டேய்.
ஆ, ஆ? சரி, சரி, போடா. நீ எம்மா நாள் கூப்பிடுவேன்? இன்னும் 2 மாசம் கூப்பிடுவியா? கூப்பிட்டு போ.
வா மச்சான்.
அதுக்கப்புறம் எங்க போற?
ஆவ், அதுக்கப்புறம் கூத்து இல்லடா. அதாவது வீட்டுல தான் கூத்தாடி கிடக்கலாம். அதோட அடுத்த தை மாசம் தான். போ. நீ எந்த அர்த்தத்துல கேட்டேன்னு எனக்கு தெரியும். ஆ, போ.
ராஜா!
கூட
இதோ பாரு. இது வசனமணி கூட வசனமணி கூடன்னு சொல்லுவாங்கடா ஐயா.
ஆ வசமணி கோழியோ ஆ கொண்டு.
இது வசனமணி கூடல ஆம்பளை பொம்பளை வசி பண்றதுக்கு மருந்து,
ஓ, ஆண் பொண்ணு வசி பண்ற மருந்து.
பொம்பளை ஆம்பளை வசி பண்றதுக்கு மருந்து,
ஓ, எல்லாரையும் வசி பண்றதுக்கு மருந்து இருக்குது.
பொண்ணு மாதிரி இருக்கிற காவடி பொட்டை மாதிரி வசி பண்றதுக்கு மருந்து.
ஒட்ட மாதிரி வசி பண்றாங்க.
ஆமாண்ணா ஐயா, எல்லாத்துக்கும் மருந்துக்குது.
ஆ ஆ வசி பண்றதுக்கு சரி, கேள்வி வசி பண்றதுக்கு மருந்து மருந்துக்குதா?
கூணனுக்கு மருந்துக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது ஐயா.
எனக்கு முக்கியமா அந்த மருந்து கூட.
ஆ ஏண்டா ஐயா, ஏன் கேள்வி கேள்வி உனக்கு என்ன பண்றா?
ஆ கேள்வி வசி பண்றதுக்கு தான். ஆ கேளு, இருக்கிற கேள்விக்கு தான் 1000 ரூபாய் 1000 ரூபாய் பென்ஷன் கொடுப்பாங்க. அதை வசி பண்ணிட்டுனா மாதம் அதுக்கு பென்ஷன் வாங்கும்போது பேங்க் வாசலே இருக்கு பூரா காசு குடிக்காதெல்லாம் வேற என்ன? ஆ ஆ ஆ ஆ
ஐயா, கூணனுக்கு குருடனுக்கு குலநோய் வகுத்து வலிக்காரனுக்கு எல்லாத்துக்கும் மருந்து சொல்லுவேன்டா ஐயா.
எல்லாத்துக்கும் மருந்துக்குதா? எல்லாத்துக்கும் மருந்தா?
கண் தெரியாதவனுக்கு மருந்துக்குது.
ஆ ஆ ஏம்மா ஏம்மா ஏம்மா, எனக்கு ஒரு வாரமா அப்புறம் ஒன்று ஒன்றா அம்மா ஏம்மா, எனக்கு ஒரு வாரமா வவுத்து வலிக்குதும்மா.
ஆ இந்த ஐயா. ஆ ஆ
வவுத்து வலிக்கு மொதல் மருந்து இருந்தா கொடும்மா.
எம்மா நாளா இந்த வவுறு உனக்கு ஓத்து ஓத்து வலிக்குது ஐயா?
ஒரு வாரமா வவுத்த வலிக்குது, நீ சொல்ற மாதிரி வலிக்குது, வவுத்து தான் வலிக்குது. ஆ
வவுறு வலிக்குதுன்னா வவுத்துல அண்டு பூசி அதிகமா இருக்கும்.
ஆ என்ன காரணமா? ஆ ஆ
அந்த அண்டு பூசி அதிகமா இருக்குன்னா அது பர பர பரன்னு மேயும்.
மேல் மேலும்
அது அப்படியே மேய்ச்சல்ல மேய்ஞ்சுன்னு இருக்கும் போது அப்படியே உனக்கு பார்த்து ஓத்து வலிக்கும்.
இருக்கும்போது அது வவுத்த தான் வலிக்குமா? நீ சொல்ற மாதிரி வலிக்காத.
அது ஐயா நான் சொல்றது குறை பேசிய அரை பேசினா என் மசுரா போச்சு.
குறை பேசிய அப்ப மத்தவங்க பேசிய
குழந்தைலாம் படிக்க தெரியாத பொம்னாட்டி ஐயா.
அதுக்கு
ஒரு பேச்சு ஒரு எழுத்து ஏறும், ஒரு எழுத்து இறங்கும்.
ஒரு எழுத்து ஏறும்,
அதை நீ கேட்டுமா பிடிச்சிக்கணும்.
சரிதான்.
நீ ரொம்ப படிச்சவர் தானே?
நான் படிச்ச வீட்டுல வளர்த்த குட்டிச்ச ஒரு நான் நான் தான் சொல்றேன்னு நான் படிச்சதெல்லாம் வச்சு.
என்னடா ஐயா உனக்கு அதுக்கு வர மாதிரி வரத்துக்கு கோவம்?
ஆமா, நாய் நான் எனக்கு அதுக்கு வர மாதிரி கோவம் வருது.
என்னடா ஐயா அந்த பக்கம் படுக்க விட்ட?
தூங்கிட்ட விடுமா, போனா எல்லாம் கேள்வி கேள்வி கேட்கறாங்கப்பா. தண்ணி ஊத்துனா அம்மா அறியாத பசங்க கூட கம்முன்னு இருக்குதுவா.
ம்
கேள்வி பூரா சண்டைக்கு வருது, என் மேல தண்ணி. அதுக்கேம்மா நீங்க படுத்துன்னு போங்க, நான் தூங்குங்க கூத்து பார்த்தா பாருங்க. ஆர்வம் உள்ளவங்க இஷ்டம் இருந்தவங்க பசி எடுக்கிறவங்க சாப்பிடுவாங்கன்ற மாதிரி கூத்து மேல பிரிய இருக்கிறவங்க கூத்து பார்ப்பாங்க அப்படின்னு விட்டுட்டேன்.
சரி அதான் உனக்கு அந்த வாத்து வேலை நல்லா போகணும்னா
வவுத்தோலி வவுத்தோலி எம்மா செலவு காசு ஆனாலும் பரவாயில்லம்மா எனக்கு.
நீ எத்தனை ஆஸ்பத்திரி போய் அம்மா பணம் கொட்டாலும் உனக்கு அந்த வாவு மாதிரி தீராது ஐயா.
ஆமா ஆமாம்மா நீ
நான் சொல்ற வைத்தியத்தை ஒரு இது நீ பண்ணுனா சாவர மட்டும் உனக்கு அந்த வவுத்து வராது.
ஆ ஐயோ ஐயோ எம்மா எம்மா சொல்லுமா, எவ்வளவு காசு ஆனாலும் பரவாயில்ல, எங்க வாத்தியார் வாங்கி நான் கொடுத்துட்றேன். வாத்தியார் அவங்க கூட்டம் வித்தா கூட கொடுக்குறேன் நான் உனக்கு என்ன.
அதான் ஐயா, உங்க ஊர்ல பக்கத்துல யாரா அந்த சந்தைக்குதா?
ஆ ஆ ஆ சந்தை இருக்குதுமா, சந்தை அந்த மலடிப்பட்டு சந்தை இருக்குது எங்க ஊர் பக்கத்துல.
அந்த சந்தைக்கு போய் ஒரு கருப்பு கோழிக்கு பாரு, கோழி கோழி.
சந்தைக்கு போய கோழியா கோழின்னு சொல்ல மாட்டியா?
ஐயா அதுதான் சொல்றேன். நான் சத்துவா வாயில புள்ளனா நான் என்ன பண்றது ஐயா?
சரி, வா முடிச்சல மாட்டு பாரு காசு
அர்ராயா, ஒரு கருப்பு கோழி ஒண்ணு வாங்கிக்க.
ஓ, கருப்பு கோழி ஒண்ணு வாங்கிட்டு ஓ, கடைக்கு கடைக்கு.
கடைக்கு ஓடு, வேகமா ஓடு. கடைக்கு ஓடு.
ஓ, கடைக்கு பாரு.
வெல்கனுக்கு வெல்கனு அப்படியே இருக்கிறதா ஐயா, ஐயா சாதி வர்க்கன்னு நீ.
Welcome மிச்சம் welcome. அப்படிதான் பேசிக்கிறேன் வெளியே.
இந்த வெல்கனுக்கு அந்த வெல்கனை வாங்க, இந்த கோழி மேல போட்டு மொய்வு.
விளக்கெண்ணெய் இருக்கு. விளக்கெண்ணெய் வாங்கி வந்து ஓ, கோழி மேல போட்டு தடவி
அந்த உசுரார இருக்கிற கோழிய மசுரார போட்டு நீ முழுகணும்.
கோழிய ஓ, மசரோட போட்டு நான் முழுங்கிட்டா?
இந்த உள்ள போன கோழி சும்மா இருக்குமா?
இருக்காது இருக்காது.
அங்க போய் வளர்த்த வர்க்கு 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 வர்க்குன்னு சீக்கும்.
ஆமா, சீக்கிரம்.
அது சீச்சு ஒரு ஒரு ஆண்டு பூச்சி அது எடுத்து சாப்பிடும்.
அப்ப
அதான் வாழ்த்து வலி சரியா போடும்.
சபா சபா. ஆமா, பொறுத்தியா ஒரு சந்தேகம் ஒண்ணு.
என்னடா ஐயா?
இப்ப நீ கோழி புடுன்னு சொல்ற, கோழி போய் அந்த பூச்சி புடிச்சின்னு வவுத்துல நின்னுடுவா.
அம்மா,
அந்த கோழி உள்ள இருக்குமா? எப்படி வெளியே எடுக்குது?
கோழி உள்ளியா இருக்குதா?
உள்ள இல்ல, பக்கத்துல லண்டன் லண்டன் இருக்குது. உள்ளதாம்மா கோழி எப்படி எடுக்குது? அதுக்கு வழி சொல்லு.
அதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குதுடா ஐயா.
ஓ, அதுக்கு வைத்தியங்குது. அது எப்படியா?
உங்க ஊர்ல இந்த புடுக்கு பூனை பிடிக்கிறவன் இருக்கிறானா?
புடுக்கு போன இல்லையா? புணுக்கு போன.
அதுதான் சார், புடுக்கு பூனை புடுக்கு பூனை. அந்த புடுக்கு பூனை பிடிக்கிறவங்கிட்ட போய்,
அந்த பூனை பூனைன்னு சொல்ல.
அவங்ககிட்ட போய் நான் நல்லா விட காட்டு பூனையா ஒண்ணு பிடிச்சாரு சொல்லி வாங்கிக்க.
அந்த காட்டு பூனை ஒரு காட்டு பூனை பிடிச்சான்னு சொல்லி வாங்கிக்கணும்.
அந்த காட்டு பூனை எடுத்தாந்து அது மேல இந்த வெல்கண்ணி போட்டு மொய்வு
எடுத்தாந்து ஓ, அதுக்கு மேலே விளக்கெண்ணெய் போட்டு போடணும்.
மொய்விட்டு அந்த பூனைய பெடுக்குன்னு போட்டு மாட்டுக்குன்னு முழுங்கு.
போழுவே. ஓ, பூனையை ரெண்டாவது எடுக்குன்னு போட்டு வாங்கி முழுங்கிட்டா
அந்த பூனை போய் கோழி பிடிச்சிக்கும்.
கோழி.
அதான வாழ்க்கை சரியா போடும்.
ஆமா, கோழி சேர்த்துட்டோம். அப்ப கோழி வவுத்துல இருக்காது.
அதான சரி கோழி காலியா போடும்.
அப்புறம் ஏன் ஏன் கோத்தி அந்த பூனை வவுத்துல இருக்குமா?
என்ன ராஜா? பூனைய வவுத்துல இருக்குதா?
அப்ப வவுத்துல இருந்தாலும் அந்த வந்த வச்சு வைக்குது. பூனை
அது வெளிவாரத்துக்கு ஒரு வைத்தியம் இருக்குது.
பூனை வெளியே வரணுமா? அது எப்படி?
ஆமாண்டா ஐயா, இந்த ஒரு வைத்தியம் மட்டும் நீ செஞ்சுட்டா அதான சரியா போடும்.
அது எப்படியா? ஆமாமா, அதான் வவுத்து வலி நின்று போச்சு. பூனையை மட்டும் எடுத்துட்டா அதோட வயிற்று வர.
அதுதான் சொல்றேன், சரியா போடும். உங்க சந்தைக்கு ஓடி வாழைக்காடு ஒரு நல்லா வீசா வாங்கிக்க.
சந்தைக்கு போய் ஓ, வாழை கருவாடு.
அதை வாங்கிட்டு நெருப்புல போட்டு நல்லா வாசனை கம்ம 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 கம்மன்னு வர மாதிரி சுட்டுக்க.
அட ஒரு டேபிள போட்டு சுத்து.
சுட்டுக்கிட்டு உன் காலை நல்லா பருப்பிக்கணும்.
ஓ, காலை நல்லா அகலமா வச்சுக்கணும்.
நல்லா வச்சுக்கின்னு அந்த சூத்து வாயில அந்த கருவாட்டை காட்டு.
ஓ, இப்படி சுத்திக்கிட்டே கருவாடை காட்டணும்.
கருவாட்டை காட்டுன்னா இந்த கருவாடு வாசனை உள்ள இருக்கிற பூனை மூக்குல போய் அடிக்கும்.
ஓ, இன்னும் ஆமா, கருவாடுன்னா பூனை ஆசையா ஓடிடும்.
பூனை மூக்குல அடிச்சதுன்னா ஆசையா துண்ணு இல்ல, இந்த கருவாட்டு மேல இருக்கிற அந்த பூனை ஆசைப்படும் இல்ல, அந்த வாசனைக்கு உன் சூத்தால அந்த பூனை வந்து கருவாட்டை பிடிச்சிக்கும்.
அந்த வாசனைக்கு பூனை ஓடி. அப்ப
அதான் அறவாசரி வராது உனக்கு.
அப்ப பூனைக்கு வெளியே வந்துடும்.
சூப்பர் டேய் மச்சான்.
அதோட அதோட வவுத்து வலியே நான் தான் செத்துறேன்.
பூனை. ஆமா.
எனக்கு எப்படி வவுத்து வலி வரும்? ஏடா, போய் கோழி உள்ள போறதான், அப்புறம் கோழி உள்ள போய் பூனை உள்ள இருக்கிறதான், அது இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு உயிரே இருக்காது.
ஆ. ஆமா.
அப்புறம் எங்க நான் வவுத்து வலி வரும்?
அராயா, அது மட்டும் இல்ல ராஜா, தம்பி, அது மட்டும் இல்ல, இந்த முகம் கொண்ட தண்ணி தீர.
ஏமா ஏமா.
ராஜா.
ஏமா?
இன்னும் வயித்து வலிக்கு மருந்து சரியா கொடுத்தா உனக்கு?
வவுத்து வலிக்கு நீ நல்ல வைத்தியம் சொல்லிட்ட.
அப்புறம்?
ஏமா, ஏமா.
என்ன ராஜா?
எனக்கு தலை வலிக்குதுமா. ஒரு வாரமா தலை வலிக்குதுமா.
தலை வலிக்குது உனக்கு?
ஆமா.
ராத்திரில கண் முழிக்கிறது, கத்தி கிடக்கிறது, எல்லாருக்கும் தான் தலை வலிக்குது.
ஆமா, ஆமா.
உனக்கு சின்ன புள்ள, உனக்கு என்ன பண்ண?
ஆ, ஆ.
சின்ன புள்ளைக்கே தலை வலிக்குதா?
இதே மாதிரி தான். இவனா சின்ன புள்ள?
தலை வலிக்குதா?
ஐயோ, ஐயோ, ஐயோ.
என்ன ராஜா?
தலை வலிக்குதுமா.
அம்மா, தலை வலிக்குதா?
ஆ.
ஏய், பாவமா. புள்ளை, தலை வலிக்குதா?
சும்மா
ராஜா, சின்ன புள்ள அடிக்காத ராஜா.
ஆ, ஆ.
தலைவலிக்கு ஒரு மருந்து சொல்றேன்.
ஆ.
அது நல்லா கட்டாயம் செய்யணும்.
ஆ.
தலைவலி வந்தது என்று நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
தலை ஆ.
ராகமா சொல்லணும்.
ஆ.
தலைவலி வந்தது என்று.
தலைவலி வந்ததென்று.
தயங்கிய பேர் தனக்கு.
தயங்கிய பேர் தனக்கு.
மலை போல் பாறாங்கல்லை.
மலை போல் பாறாங்கல்லை.
வண்டி மேல் கொண்டு வந்து.
ஓ, வண்டி மேல்
கொண்டு வந்து.
தலைவேலி, தலைவேலி யாருக்குடா ஐயா?
இந்த பையன் தான்.
இந்த தலைய, தலை தன்னை இப்படி தாழ வைத்து.
தலைதனை தாழ வைத்து.
இந்த வண்டி மேல இருக்கிற பாறாங்கல்ல, அந்த பாறாங்கல்ல தாங்கியே இந்த தலையில ஓங்கி விட்டால்.
ஓ, தாங்கியே ஓங்கி விட்டால்.
தலைவலி நீங்கி இவர் தயவுடன் ஊம்புவாரு.
தயவுடன் தூங்குவாரு.
ஆ.
எப்பா, அம்மா சொல்றது கேளு உண்டா?
ஆ. ஆ.
உனக்கு தலைவலி வந்ததென்று.
ஆமா.
நேரா போய் பெரிய பெரிய பாறாங்கல்ல வண்டியில ஏத்தி உன் தலையை தாழ வைத்து, அந்த பாறாங்கல்ல ஓங்கி உன் மண்டையில போட்டா, ஜென்மத்துக்கு உனக்கு தலைவலி அதான் நல்லா தூங்குவாரு.
ஏத்தாந்து. ஆ. ஆ. அதான் செத்து போயிடுவேன், அப்புறம் எங்க இருந்து வரும்? தூங்குவாரு.
சரி, சரி, போ. உன் வயிற்று கேட்டுக்கியா? குடிக்காதா? ஏந்து வா. உன் நச்சு வருதே,
சொல்லு மச்சான்.
ஆ. வா.
ராகேஷா.
சொல்றா.
ஏம்மா.
ஐயா.
எம்மா எம்மா எம்மா.
என்னடா ஐயா?
என் கண்ணு தெரியலம்மா.
பொழுது போனா கொஞ்சம் சாலோசமா தெரியுது.
ஆமா, கண்ணுல பார்வை தெரியலையம்மா.
கம்மியாகி போச்சு.
அடிக்க அடிக்க கண்ணு வலிக்குதுமா.
ரொம்ப நாளா இருக்குதா?
ஆ.
ரொம்ப நாளா இருக்குதா?
அது ஒரு மாசமா இருக்குதுமா.
வெளியில ஏறி வைத்தியம் பண்ணிக்கிறியா?
பண்ணல.
ஆஸ்பத்திரிக்கு போனியாடா ஐயா?
போல.
ஏன்?
காசு இல்ல.
உன் குடும்பத்துல வசதி இல்ல.
வசதி இல்ல.
என் கூத்தாடி அன்னாடு 700 ரூபாய் சம்பளம் வாங்குறியா? அதெல்லாம் யாருக்கிட்ட கொடுக்குறா?
உங்கள்கிட்ட தான் கொடுக்குறேன்.
10 ரூபாய் டீ கொடுக்க மாட்டான், போ, என்கிட்ட சம்பளத்தை கொடுக்குறாரா?
நீ வாங்கி குடிக்கிறாடா பொட்டை மாதிரியா.
நான் என்ன தேடி ஆடுற வாங்குறது தானே வாங்குறேன்.
நீ மாலைங்க கெட்டிக்கார ஆடுற, நீ எனக்கு வாங்கி குடிக்கிற.
அதான் ஐயா, கண்ணு பாரு, கண்ணை காட்டு என்கிட்ட.
பாருமா, அந்த கண்ணு என்ன கண்ணு பாரு. ஏய், ஏய், பள்ளியில கிள்ளியில கை வச்சிருப்பாரு, அதுல பாயசம்.
ஐயா, கண்ணை திறந்து காட்டியா?
ஆ, எங்க கண்ணை மூடிக்கிறாங்க.
அர்ரா ஐயா.
ஆ, என்னாச்சு?
இந்த கண்ணு ஒரு மாதிரியா இருக்குதே.
ஆமா.
அர்ரா ஐயா.
ஆ, ஒரு கண்ணு.
இந்த கண்ணுல இந்த கண்ணுல பூல் பட்டுக்குதுடா ஐயா.
ஆ. ஏய், ஏய். என்ன, என்ன, பூ, பூ பட்டுக்குது.
ஐயா, அதான் சொல்றேன்.
பூ பட்டுக்குது.
அதான் சொல்றேன், நான்
ஆ.
ஏய், ஏய், பையா.
தான் சொல்றேன்.
ஆ.
எங்க போய், எங்க போய்?
நீ தான் பட்டுவா இல்ல. இங்க தாங்கிறவங்க நம்ம நம்ம.
அதனால
ஆ.
பூ, பூ, பூ.
அந்த பூ சரியா போகணும்னா
ஏய், உன் கண்ணுல பூ.
ஆமா.
யாரு ஏய், பூடா, பூ, பூடா.
ஆ.
கண்ணுல பூ பட்டுக்குது, பூ பட்டுக்குது.
பூ பட்டுக்குது.
அதுக்கு என்னம்மா பண்ண? கண் வலி சரியா போகணுமா?
அதுக்கு ஒரு வைத்தியங்குது.
ஆ,
என்ன வைத்தியம்?
கண் வலி வந்தது என்று
ஏய், அம்மா சொல்ற.
ஆ.
நான் சொல்ற மாதிரி சொல்றேன். ஆ.
அம்மா மூஞ்சி முடி கத்துறாங்க. ஆ,
கண் வலி வந்தது என்று
கண்ணு வலி வந்து வாங்க.
கண்ணு வலி வந்து
கலங்கிய பேதனக்கு
கலைங்க பேதிந்த.
ஆமா, பேதி வந்தா கலங்கிய பேதி.
கள்ளியோ தில்லை பாலை
கள்ளியோ தில்லப்பாலி.
கரண்டுமே கொண்டு வந்து.
கருத்துமே கொண்டு வந்து.
கரண்டலே கொண்டு வந்து.